ஜனவரி 14 சுக்கிரனும் சூரியனும் மகர ராசியில் இணைந்து மங்களகரமான சுக்ராதித்ய யோகத்தை உருவாக்குகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் போது அது எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த யோகம் ஒரு நொடியில் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்காது, ஆனால் சீரான வளர்ச்சியை உதவி செய்யும். இந்த யோகத்தின் மாற்றம் அனைத்து ராசிகளிலும் பிரதிபலித்தாலும் சில ராசிக்காரர்கள் இதனால் கூடுதல் நன்மைகளை அனுபவிக்கப் போகிறார்கள். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அவர்களின் கர்மஸ்தானத்தில் உருவாகிறது. இது அவர்களின் வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவமாக இருக்கும், தொழில் முன்னேற்றமாக இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் பிரகாசிப்பதால் அனைத்து முயற்சிகளும் இவர்களுக்கு வெற்றிகள் கொடுக்கும், பெரும் லாபம் கிடைக்கும். குடும்பத்தினருடனான உறவுகள் நன்றாக இருக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அபரிமிதமான வளர்ச்சியையும் வாய்ப்புகளையும் தரப்போகிறது. எதிர்பாராத அளவிற்கு நிதி நிலைமை வலுப்பெறும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் சாதகமான நேரம். வாழ்க்கையில் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு சில புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஆசைகளில் ஒன்று இந்த பொங்கல் முதல் நிறைவேறப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு செல்வஸ்தானத்தில் உருவாகிறது. இதனால் இவர்களின் நிதிநிலை மேம்பட்டு முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். திறமையை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல பெயரை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் உங்களின் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான திருப்பு முனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெறவும் உங்கள் வேலையில் உயரங்களை வெல்லவும் வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமையில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தப் போகிறது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் இது மிகவும் முக்கியமான காலகட்டமாகும். ஆக வரப்போகிற பொங்கல் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. பொங்கல் நாளில் பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சு விட்டு போகப் போகிறது. அதுவும் கொட்டோ கொட்டென்று கொட்டப் போகிறது அதிர்ஷ்டத்தை. மேசம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் இந்த பொங்கல் திருநாளில்.